Congress சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் ஒருவருக்கொருவர் மாநில தலைவர் selvaperunthagai முன்னர் மோதிக்கொண்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை தண்டையார்பேட்டையில் சென்னை கிழக்கு மாவட்ட Congress கட்சி சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநில தலைவர் selvaperunthagai, EVKS Elangovan மற்றும் MP Vijay Vasanth கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் செங்கோல் மற்றும் 1 லட்சம் பணத்தை மாநில தலைவர் செல்வப்பெருந்தகையிடம் கொடுக்க ஒரு தரப்பினர் மேடையின் மீது ஏறி உள்ளனர். இதனை அங்கிருந்த எதிர்த்தரப்பினர் தடுத்ததால் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. மாநில தலைவர் selvaperunthagai முன்பே இரு தரப்பினரும் ஆபாசமாக பேசி மோதிக்கொண்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
சிரஞ்சீவி அவர்களுக்கும் சோதரி கொடுத்திருக்கும் வரவேற்புரை கொடுத்த சுரேஷ்குமார் அவர்களுக்கும் கேட்டி அவர்களுக்கும் அண்ணன் selvaperunthagai அவர்களுக்கும் சட்டமன்ற Congress சிரஞ்சீவி அவர்களுக்கும் சோதரி கொடுத்திருக்கும் வரவேற்புரை கொடுத்த சுரேஷ்குமார் அவர்களுக்கும் கேட்டி அவர்களுக்கும் அண்ணன் selvaperunthagai அவர்களுக்கும் சட்டமன்ற Congress.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.